ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதுக்கப்புறம் மழைலாம் நின்று போச்சு. இப்போ தான் கதிரவன் அவரது ஒளிக்கதிர்களை மெதுவாக வெளியே வீசிக்கொண்டிருக்கிறார். அவ்வளோவா வெயில் இல்லை, நார்மலாக இருக்குது கிளைமேட்டு. இந்த கிளைமேட் நல்லாயிருக்கு, வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு சடங்கு வீடு. நாங்கள் தான் சடங்கு வீட்டுக்காரர் பார்த்துக்கோங்க, தாய் மாமா வீடு. நாளைக்கு சடங்கு வீடு. ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்கு அப்புறம் போய் திங்ஸ்லாம் வாங்கணும். எங்கள் ஊரில் சடங்கு எந்த மாதிரி நடக்கும்னு உங்களுக்கு ஐடியா இருக்கான்னு தெரில. நான் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் வாங்குகிறேன், அதை என்ன மாதிரி ரெடி பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்ன மெத்தடில் சடங்கு வீடுனா தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன். சடங்கு கழிக்கிறது வந்து பெரிய சடங்கும்பாங்க, இது வந்து வெறுமனே தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனு. நாளைக்கு மார்னிங் வச்சுருக்காங்க, காலையில் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்கு போய் மத்தியானத்துக்கு மேலே பர்மிஷன் கேட்டு போய் திங்ஸ்லாம் வாங்கினோம். வாங்கி அதை நைட்டு உட்காந்து ரெடி பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாட்டு எழுதி வச்சுருவோம். எல்லாம் கடைசி நேரத்தில் ஐயோ அதை மறந்துட்டோம் இதை மறந்துட்டோன்னு அப்புறம் பெரிய தலைவலி வந்துடும். அதனால் சாரியெல்லாம் எடுத்தாச்சு. சாரி எடுத்து ஆரி ஒர்க் போட கொடுத்து அதையும் ஸ்டிச் பண்ணி அது ரெடி ஆயிடுச்சு. இனி அதுக்கான ஃபேன்சி ஐட்டங்கள், அப்புறம் மற்ற பழம், ஸ்வீட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கணும். மெயினாக வாழைத்தாறு, சீனி வாங்கிட்டு போவோம். முந்திலாம் சடங்கு வீடுனா வாழை சடங்கு வீட்டுக்கு போகிறவங்களுக்கு என்ன தருவாங்கன்னு தெரியுமா? வாழைப்பழம், சீனி இதான் தருவாங்க. அப்புறம் முந்திலாம் சடங்கு வீட்டில் வந்து சாப்பாடெலாம் இங்கே போட மாட்டாங்க. இப்போ தான் எல்லார் வீட்லேயுமே சாப்பாடு போடுறது ஒரு ட்ரெண்டாகி போச்சு. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அப்போல்லாம் சடங்கு வீட்டுக்குன்னு போனோன்னா நம்ம சின்ன பிள்ளையில உள்ளே விட மாட்டாங்க. பொட்டை பிள்ளைங்களாம் உட்காந்து அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊற்றி, மஞ்சள் தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறம் மாமா கொண்டு வந்த புடவைய கட்டி அவங்களால தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அப்புறம் மாமா தலையில் தேங்காய் வச்சு தலையை சுற்றி உரலில் போட்டு உடைப்பாங்க. கொடுப்பாங்க. அப்புறம் அந்த காலத்துல சாப்பாடு கிடையாதுல்ல, கருப்பட்டி காப்பி தெரியும்ல, கருப்பட்டி காப்பி போட்டு வைப்பாங்க. சட்டி நிறையா கருப்பட்டி காப்பி போட்டு வச்சு அதில் பொரிக்கடலையும் முறுக்கையும் நொறுக்கி போட்டு வர்ற எல்லாருக்கும் அந்த காப்பியை தான் தருவாங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு தருவாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு இவ்வளோ வெத்தலை பாக்கு, பெரியவங்களுக்கு இவ்வளோ வெத்தலை பாக்குன்ட்டு. வெளியில் உள்ளவங்களுக்கு இவ்வளோ வெத்தலை, பாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். உள்ளூர்காரங்களுக்கு பாக்கு எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அப்படி எண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் சீனியும் வாழைப்பழமும், வாழைப்பழம் கொடுத்தாங்கன்னா ஒரு பேப்பரில் கொஞ்சமாக சீனி மடித்து கொடுப்பாங்க.
நல்லா நீங்கள் வாழைப்பழத்தில் சீனி தொட்டு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களான்னு தெரில, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். எப்போமாவது ஏதாவது திங்கணும்னு தோணுச்சுன்னா, வாழைப்பழம் கிடந்துச்சுன்னா அதை சீனியில் தொட்டு தொட்டு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். சடங்கு வீடுனா மிந்தி அதைத்தான் தருவாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த கருப்பட்டி காப்பியில் பொட்டுக்கடலையும் முறுக்கையும் நொறுக்கி போட்டு அதை எல்லாருக்கும் ஒரு டம்ளரில் ஆற்றி கொடுத்து, இப்போ தானே பேப்பர் கப்புலாம் வந்திருக்கு, இப்போ சின்ன கப்பு டீ கப்பு. அப்போல்லாம் தண்ணி குடிக்கிற டம்ளர் சைஸுக்கு காப்பி தருவாங்க, டம்ளரில் தான் தருவாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், சாப்பாடெலாம் கிடையாது, வீட்டுக்கு வந்துடுவோம். அப்புறம் சடங்கு கழிக்கும் போது தான் பெரிய சடங்கு, அப்போ தான் சாப்பாடு போடுவாங்க. ஸோ நாளைக்கு எங்களுக்கு வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி மத்தியானத்துலேருந்தே வேலை தான். இப்போ எல்லா திங்ஸையும் வாங்கி ஆட்டோவில் ஏற்றி எல்லாம் கொண்டு வந்து இறக்கி நைட்டு உட்காந்து எல்லாம் பேக் பண்ணணும். காலையில் 9 மணிக்கு வேன் சொல்லியிருக்குது. 9 டு 10:30 நல்ல நேரம். அதுக்குள்ளே நம்ம போய் பண்ண வேண்டிய முறையெல்லாம் பண்ணிடணும். நல்ல நேரத்துக்குள்ளே எல்லாம் பண்ணிடணும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து எங்கள் ஊரில் என்ன மாதிரி இதை நாங்கள் சீர் செய்வோம், என்ன மெத்தடில் சடங்கு ஃபங்க்ஷன்லாம் நடக்கு, என்னெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன. சரி, ஓகே, பாய்.